ஹாய் நண்பர்களே, welcome to sino stories. இன்னைக்கான நிகழ்வு நான் கேட்கும்போது நல்லாவே ஆடி போயிட்டுன்னு கூட சொல்லாங்க. அந்த மாதிரி ஒரு திகிலான நிகழ்வு தான் இன்னைக்கான வீடியோ. இந்த அடைப்புன்னு சொல்லுவாங்கல்ல இறந்து போனவங்களுக்கு, அந்த அடைப்பு உள்ள காலகட்டத்துல அவங்களோட ஆன்மாக்கள் அங்க இங்கன்னு அலையும்னு சொல்லுவாங்கங்க. ஆனா ரெண்டு வாலிபர்கள் அதை நம்பவே இல்லை. நம்பாம அவங்க விளக்கு வச்ச நேரத்துக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் அந்த ஆன்மா இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. போன இடத்துல அவங்களுக்கு நடந்த ரொம்பவே திகிலான பயமான நிகழ்வு தாங்க இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது, ஸோ வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ எங்கேயாவது ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த நிகழ்வு உங்களுக்கு புரியாமலே போயிடும். ஓகே நண்பர்களே, இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. பிரசாந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருங்க. இவர் வந்து ஆத்தூருக்கு அருகாமையில ஒரு சின்ன அழகான கிராமம், ரொம்பவே பசுமையான கிராமத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. பிரசாந்த் அப்படின்றவருக்கு ஒரு க்ளோஸான ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காருங்க. ரொம்பவே அவங்க வந்து சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆகியிருக்காங்க. அவரோட வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு தெரு தள்ளி உள்ள ஒரு வீட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த பிரசாந்தும் அவங்களோட ஃப்ரெண்டும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே காலேஜ்ல காலேஜ் முடிச்சுட்டாங்க. வேலைக்கு அப்ளை பண்ணிட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ வே வீட்டுல இருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல யாராவது ஹெல்ப் கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களாம். ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் வாங்கிட்டு வந்து தருவாங்களாம். அதாவது பக்கத்து ஏரியாவுக்கு போயிட்டு வாங்கிட்டு வரதா இருந்தாலும் வாங்கிட்டு வந்து தருவாங்க. இப்படியே ரொம்ப ஜாலியா இவங்க அந்த ஊர்ல சுத்திட்டு வரும்போது ஒரு நாள் அவங்களோட கிராமத்துல ஒரு நபர் இறந்து போறாங்க. அதுவும் எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலி ப்ராப்ளம்ங்க. அந்த கணவன் மனைவிக்குள்ள ரெண்டு பேத்துக்குமே பயங்கரமான சண்டை காரணமா அந்த நபர் என்ன பண்றாருன்னா தூக்கு போட்டு இறந்து போயிடுறாரு. இறந்ததுக்கு அப்புறமா அந்த ஊரே ஃபுல்லா அப்படியே கலவரமா தான் நடக்குதுங்க. பயங்கரமா சண்டையெல்லாம் போட்டுக்கிறாங்க ரெண்டு வீட்டுக்காரங்களும். உன்னாலதான் என்னாலதான் அப்படின்ற மாதிரிலாம் சண்டை போட்டு முடிச்சு அதுக்கப்புறம் இறந்து போன அந்த நபரை பார்க்கணும் இல்லையா, அவருக்கு இறுதி சடங்கெல்லாம் செய்யணும் இல்லையா. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே சமாதானமெல்லாம் ஆகி அந்த இறுதி ஊர்வலத்தையும் நடத்துறாங்க. இறுதி ஊர்வலமும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த இறந்து போன அந்த நபருக்கு நல்ல நேரம் பாக்குறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த இறந்து போனவர் வந்து தூக்கு போட்டு தானே இறந்துட்டாங்க, துர்மரணமா தானே இறந்துட்டாங்க. அந்த காரணத்தினால ஏதாவது ப்ராப்ளம் வருமா, பிரச்சனை இருக்கா, அல்லது இவர் இறந்த நேரம் சரியில்லையா, என்ன ஏதுன்னு எல்லாம் பாக்குவாங்கங்க. அதே போல அந்த வீட்டுல உள்ளவங்களும் மூணு நாளுக்கு அப்புறமா போயிட்டு நல்ல நேரம் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த நபர் இறந்து போனா அந்த டைம் வந்து சரியில்லை, இவருக்கு வந்து ஒரு மூணு மாசம் அடைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில இடத்துல வந்து கருப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல அடைப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்க பக்கம் அடைப்புன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அடைப்பு இருக்கு அப்படின்ற காரணத்தினால அந்த வீட்டுல வந்து சாயங்கால டைம் ஆச்சு அப்படின்னா அந்த நபரோட போட்டோக்கு நேரா அந்த கற்பூரம் அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் பத்த வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே இது செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பார்க்கும்போது மூணு மாசம் தொடர்ந்து செஞ்சுட்டே இதான் இருக்கணுமாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அந்த இடத்துல இருந்து இவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தவங்க அக்கம் பக்கம் யாருக்கிட்டுமே சொல்லவே இல்லையாங்க இந்த மாதிரி அடைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி. அடைப்பு இருக்கு அப்படின்னாவே அக்கம் பக்கம் உள்ளவங்க நிறைய பேர் பயந்துருவாங்க. அந்த காரணத்தினால இவங்க யாருக்குமே சொல்லல. இவங்களோட க்ளோஸான ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அது ஊர்ல வந்து பாதி பேத்துக்கு தெரிஞ்சிச்சு, பாதி பேத்துக்கு தெரியல. ஆனா இந்த பிரசாந்த் அப்படின்றவருக்கும் அவங்களோட ஃப்ரெண்டுக்கும் தெரியுங்க அங்க அவருக்கு அடைப்பு இருக்கு அப்படின்னு. ஆனா இந்த ரெண்டு நண்பர்களும் என்ன பண்றாங்கன்னா, அடைப்பு இருந்தா என்ன, அவரே இறந்து போயிட்டாரு, இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்ற தைரியத்துல இந்த பிரசாந்தும் அவங்களோட நண்பர்களும் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்பவே அசால்ட்டாவே இருந்திருக்காங்க. ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, இந்த மூணு மாசம் முடியறதுக்குள்ளேயேங்க இவங்களோட வீட்டுல எல்லாம் சாமி கும்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அக்கம் பக்கம் உள்ளவங்க யாருமே வெளியே வரமாட்டாங்க. ஆறு மணிக்கு மேல சாமி கும்பிட்டுருவாங்களாம், அதுக்கப்புறம் யாருமே வெளியே வரமாட்டாங்களாம். ஆனா இதையெல்லாம் தெரிஞ்ச பிரசாந்த் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் வெளியூருக்கு போயிட்டு திரும்பி இவங்களோட கிராமத்துக்கு வர்றதுக்கு மணி பாத்தீங்கன்னா ஒன்பது மணி ஆயிடுச்சாங்க. ஒன்பது மணிக்கு இவங்க அந்த ஊர்ல என்ட்ரி ஆகும்போது அப்போதான் மனசுக்குள்ள கருக்குன்னு பட்டிருக்கு, இவனுக்கு அடைப்பு இருக்குன்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு. பிரசாந்துக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்ச நபர் தாங்க இறந்து போனவர். ஐயோ கருப்பு இருக்குன்னு சொன்னாங்களே, அடைப்பு இருக்குன்னு சொன்னாங்களே, ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிற நபர் பிரசாந்தோட ஃப்ரெண்டு வந்து பயப்படுறாரு. ஆனா பிரசாந்த் என்ன சொல்றாருன்னா, டேய் அவனே இறந்து போயிட்டான், இதுக்கப்புறம் என்னடா பண்ண போறான், நீ வாடா நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு பிரசாந்த் தாங்க பைக்கை ஓட்டிட்டு வர்றாரு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களோட ஊருக்குள்ளேயும் பூந்தாச்சு. அடுத்து இந்த பிரசாந்த் அப்படின்றவரோட வீட்டுக்கு நேரா பைக்கும் வந்து நிக்குது. நின்னதுக்கு அப்புறமா இந்த பிரசாந்தோட ஃப்ரெண்ட் இருக்காரு இல்லையா, அவர் ஆல்ரெடி பயத்துல இருக்காரு. அந்த தெருவை சேர்ந்த நபர் தான் இறந்து போயிட்டாரு. ஆஹா நான் வேற அந்த தெருக்கு போ போகணுமேடா, எனக்கு வேற பயமா இருக்கே, என்னடா பண்றது அப்படின்னு பிரசாந்த்கிட்ட கேட்டிருக்காரு. கேட்டதுமே பிரசாந்த் என்ன சொல்றாருன்னா, டேய் இதுக்கெல்லாம் பயப்படாத, வா நான் இருக்கேன்ல, நான் இருக்கும்போது உன்னை என்ன பண்ணிட போகுது அப்படின்னு கொஞ்சம் தைரியமாவும் கொஞ்சம் நக்கலாவும் பேசியிருக்காருங்க. பேசினவர் அந்த பிரசாந்தோட ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு இங்க அவங்களோட வீட்டுக்கு போயிருக்காங்கங்க. போயிட்டு அவரை விட்டுட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் இவங்களோட வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு வந்திருக்காரு. இவரு வந்துட்டு இவங்களோட தெருவை தாண்டி தான், அந்த ஃப்ரெண்டோட தெருவை தாண்டி தான் இவங்களோட தெருவுக்கு வரணும். அப்படி வரும்போது அந்த தெருவோட கடைசியில இப்படி டேர்ன் ஆகும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல யாரோ நிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. ஒரே ஒரு செகண்ட்ல அந்த உருவத்தை இவர் பார்த்திருக்காரு. ஆனா அது வேற யாருமே இல்லைங்க, இறந்து போன அதே நபரோட உருவம் தான். அவர் இறக்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே மாதிரியே இருந்திருக்காருங்க. ஒரு சட்டை கீழே வந்து லுங்கி வேட்டின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கட்டிட்டு நிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. இவருக்கு அப்படியே மனசெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு ஆயிடுச்சாங்க. கை காலெல்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிச்சு. இவர் என்ன நினைச்சாருன்னா, அந்த அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நினைச்சாரு. ஆனா அந்த இடத்துல பார்த்ததுமே இவர் பயந்துட்டாரு. அடுத்து மறுபடியும் திரும்பி பாக்குறாருங்க. அந்த இடத்துல நம்ம பார்த்ததுதான் தப்போ, இங்க ஏதோ இருக்கிற மாதிரி நமக்கு தான் தோணிருக்குமோ அப்படின்னு பாக்குறாரு. அந்த இடத்துல பார்க்கும்போது யாருமே இல்லை. ஆனா இவரு நிக்கிற இடத்துல இருந்து பின்னாடி பக்கமா இவர் வந்து அவங்களோட தெருவுக்கு போலான்னு தானே நின்னுட்டு இருக்காரு. அதே ஆப்போசிட்ல அப்படியே யாரோ கத்திக்கிட்டே ஓடுற மாதிரி, அழுதுகிட்டே ஓடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. அந்த சத்தம் ஒரு ஆணோட குரலா இருந்திருக்கு. ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, என்னை காப்பாத்துங்களே அப்படின்னு கத்திக்கிட்டு ஓடுற மாதிரி இருந்திருக்குங்க. இந்த சத்தத்தை கேட்டதும் அவர் அப்படியே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாராங்க, அள்ளு விட்டுருச்சாங்க. அடுத்து யாருடா இந்நேரத்துல கத்துறது அப்படின்னு திரும்பி பார்த்திருக்காருங்க. திரும்பி பார்த்தா இந்த ஃப்ரெண்டோட வீட்டை தாண்டி ரெண்டு வீடு தாண்டி தாங்க அந்த இறந்து போன நபரோட அவங்களோட வீடு இருக்கு.
சரியா அந்த வீட்டுக்கு நேரா யாரோ நிக்கிற மாதிரியும் தலை தலையா அடிச்சுக்கிற மாதிரியும் ஒரு உருவத்தை பார்த்திருக்காருங்க. அந்த உருவமும் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வெள்ளையான உருவமா மாறி அங்க நின்று கத்துற மாதிரியான சத்தம் கேட்டிருக்குங்க. அப்போது அங்க பிரசாந்துக்கு உயிரே இல்லாத மாதிரி ஃபீல் ஆயிருக்கு. உடம்பு கை காலெல்லாம் அப்படியே ஜில்லுன்னு ஆனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆயிடுச்சாங்க. அடுத்து ஒரு நிமிஷம் கூட அங்க நிக்கவே இல்லையாங்க. இவர் ஒரு பக்கம் சத்தம் போட்டுக்கிட்டே ஓடி வந்துட்டாருங்க அவங்களோட வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததும் அவங்க வாசப்படியில நின்று அப்பாடா எப்படியும் நம்ம தப்பிச்சு வந்துட்டோம்டா அப்படின்னு மனசெல்லாம் தேத்திட்டு மறுபடியும் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா பின்னாடி ஏதாவது வருதா அப்படின்னு ஒரு ஆர்வத்துல திரும்பி பார்த்திருக்காருங்க. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லை. அப்பாடா அப்படின்னு அப்போதான் இவருக்கு மனசு நிம்மதியா இருந்திருக்கு. சரி ஓகே அப்படின்னு வீட்டுக்குள்ள எல்லாம் போயிட்டாராங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு பார்த்தா அவங்க அம்மா பயங்கரமா கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. எங்கடா ஊர் சுத்த போனா, ஏன்டா இவ்வளவு நேரம், அந்த அடைப்பு இருக்குன்னு தெரியுமா தெரியாதாடா, ஏன்டா இப்படி என் உயிரை வாங்குற அப்படின்னு எல்லாம் அவங்களோட அம்மா திட்டிருக்காங்க. திட்டுனதும் போம்மா உனக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு பயம் வேற. அடுத்தது நேரா சாப்பிட்டு முடிச்சுட்டு அவரோட பெட்ரூம்ல போய் படுத்துட்டாராங்க. அன்னைக்கு நைட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாரு. எழுந்துட்டு இந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு வழக்கம் போல போலாம் அப்படின்னு வாசப்படி தாண்டிட்டாராங்க. தாண்டினவருக்கு திடீர்னு உள்ளுணர்வுல போகாது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலுங்க, கூடவே ஒரு பயம். முன்னாடி நாள் நைட்டு பார்த்தாரு இல்லையா, அந்த இதெல்லாம் நினைச்சு ஒரு செகண்ட்ல பயம் வந்துருச்சு. அடுத்தது அவரு வாசப்படியில தாண்டி காலை வச்சவரு டக்குன்னு வாசப்படியில காலை வச்சுட்டு அந்த திண்ணைய மேலேயே உட்காந்துட்டாராங்க. உட்காந்துட்டு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்றாரு. டேய் வாடா வீட்டுக்கு வாடா அப்படின்னு எல்லாம் கூப்பிடுறாங்க. அர்ஜென்ட்டா ஒரு விஷயம் பேசணும்டா சீக்கிரம் வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதும் அந்த நபரும் அவருக்கு வந்து எதுவுமே தெரியாது இல்லையா, அவரும் கேஷுவலா வேகமா வந்துட்டாருங்க. வந்ததுக்கு அப்புறம் என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. இங்க பேச வேணாம்டா வாடா அந்த டீ கடைக்கு போயிடலாம் அப்படின்னு அவங்களோட ஊரை தாண்டி ஒரு பக்கத்து கிராமத்துல ஒரு டீ கடை இருக்காங்க. அங்க போயிட்டாங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரிலாம் நைட்டு நடந்துச்சுடா, உன்னை நான் விட்டுட்டு வந்தேன்ல, வந்ததுக்கு அப்புறம் நான் அந்த ஆளை பார்த்தேன்டா, அப்படியே உயிரோடு இருக்கும்போது எப்படி இருந்தானோ அதே மாதிரி இருந்தான்டா, இந்த அடைப்பு இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மைதான் போலடா, டேய் பேயை நான் நேர்லயே பார்த்துட்டேன்டா அப்படின்னு இவர் பயத்துல பேசிட்டு இருக்காரு. அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, டேய் நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, அந்த ஊருக்குள்ள வரும்போதே நான் சொன்னலடா அப்படின்னு அந்த நபர் சொல்றாங்க. ரெண்டு பேத்துக்குமே ஒரு வித பயம், கை காலெல்லாம் அப்படியே பயங்கரமா நடுங்குற மாதிரி ஆயிடுச்சாங்க. அடுத்தது சரி ஓகே அது நைட்டு தான் நான் பார்த்தேன், அப்ப நைட்டு வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது இல்ல அப்படின்னு இந்த நபரும் அடுத்தது அவங்களோட அன்றாட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. வீட்டுக்கு போறாங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் மொபைல் பாக்குறாங்க, படுத்து தூங்குறாங்க. அடுத்தது சாயங்காலம் எந்திரிக்கிறாங்க. மறுபடியும் அவங்களோட வேலையெல்லாம் குளிக்கிறது அந்த மாதிரியான வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு என்ன பண்றாங்கன்னா, இந்த ஃப்ரெண்ட் இருக்காரு இல்லையா, அவர் வந்து பிரசாந்தை கூப்பிட்டுருக்காருங்க. டேய் வாடா நம்ம போய் டீ குடிச்சிட்டு வந்துடலாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதுமே அன்னைக்கு பிரசாந்த் வந்து எதுவுமே நினைக்கல, எப்படியும் ஆறு மணிக்கு மேலதான் சாமி கும்பிடுவாங்க, நம்ம ஒரு ஏழு மணிக்கு வந்துடலாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இவரும் எதுவுமே நினைக்காம அவங்களோட டீ கடைக்கு போயிட்டாங்க. அங்க போயிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு பக்கத்து ஊர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரிட்டர்ன் வீடு வரதுக்கு பாத்தீங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சாங்க. எட்டு மணி ஆனதுமே இந்த பிரசாந்த் அப்படின்றவரு முன்னாடி நாள் நடந்ததை மறந்துட்டார். அடுத்து பைக் எல்லாமே எடுத்துட்டு அவங்களோட கிராமத்துக்கு வராங்க. வந்தவங்க சரியா இந்த ஃப்ரெண்டை ஃபர்ஸ்ட் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு அந்த ஃப்ரெண்டோட தெருவுக்கு போயிருக்காங்க.
அங்க போயிட்டு ஃப்ரெண்டெல்லாம் இறக்கி விட்டுட்டு மறுபடியும் பைக்ல you turn போட்டுட்டு இவங்களோட தெருக்கு வராருங்க. வரும்போது இந்த ரெண்டு தெரு தாண்டி அதுக்கப்புறம் தானே பிரசாந்தோட வீட்டுக்கு வரணும். வர வரவேங்க ஒரு தெருவிளக்கு ஒண்ணு இருக்கு. அந்த ட-, கம்பத்து லைட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒண்ணு இருக்கு. அந்த வெளிச்சம் வந்து இந்த பிரசாந்த் அப்படின்றவரோட கண்ணாடி இருக்கு பார்த்தீங்களா, அதுல பளிச்சுன்னு பட்டிருக்கு. பட்டதுமே அந்த கண்ணாடி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுறலாம், நமக்கு கண்ணு தெரியாம போயிருமோ என்னமோ அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலான்னு பார்க்கும்போது இவரோட பைக்குக்கு பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்திருக்கு. ஃபீல் வந்ததும் பிரசாந்த் அப்படியே ஒரு மாதிரி பைக்கெல்லாம் பிடிக்கவே முடியாத அளவுக்கு, கிரிப்பே இல்லாத அளவுக்கு ஒரு மாதிரி வெள வெளத்து போயிட்டாராங்க. அடுத்தது மறுபடியும் அந்த கண்ணாடியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாக்குறாருங்க. பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லை. ஆனா இவருக்கு தெரிஞ்சது ஒரு உருவம் இருக்கிற மாதிரி. அடுத்தது எப்பா சாமி விட்டா போதுண்டா அப்படின்னு வேக வேகமா பைக்கை முறுக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாருங்க. போயிட்டு பைக்கெல்லாம் நிறுத்திட்டு இவர் என்ன பண்றாருன்னா நேரா அவங்களோட பாத்ரூம்குள்ள போயிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு போயிடலாம். இந்த ஏதாவது பின்னாடி பயந்தோம் அப்படின்னா பின்னாடி நம்ம பின்னாடி பேய் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அந்த காலை கழுவிட்டு உள்ள போனோம்னா சரியா போயிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி இவரும் பாத்ரூம்ல பூந்துட்டு காலெல்லாம் கழுவிட்டு கையெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா இவங்க அந்த வாசப்படியில ஏறி நிக்கிறாருங்க. கடைசி வாசப்படி தாண்டி உள்ள ஒரு காலும், உள்ள அந்த வீட்டுக்குள்ள ஒரு காலும், வெளி வாசப்படியில ஒரு காலும் வச்சு எட்டி பாக்குறாரு. ஏதாவது இருக்கா, நமக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு பார்த்தா இவரோட பைக் இருக்கு பாத்தீங்களா, அந்த பைக்ல இருந்து ஒரு மூணு அடி ஸ்டெப்லயேங்க இவங்க பாத்ரூம்க்கு நேரா ஒரு இடத்துல அப்படியே யாரோ உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. உட்கார்ந்தவங்க தலை தலையா அடிச்சிட்டு இருக்கிற மாதிரியும் இருக்கு. பார்த்தவருக்கு அப்படியே அள்ளு விட்டுருச்சாங்க. உடனே இவரு சுத்தி சுத்தி பாக்குறாருங்க, பயத்திலே சுத்தி சுத்தி பாக்குறாரு. யாருமே இல்லையா வெளியே. அதான் அந்த அடைப்பு இருக்குன்னு சொன்னாங்களா, அதனாலேயே பாதி பேர் வந்து வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. அதுவும் இல்லாம ஏழு மணிக்கு மேல கிராமம் அப்படின்னா ஒண்ணுமே இப்பெல்லாம் வந்து கதவை சாத்திடுறாங்க. அதே மாதிரி இவரும் சுத்தி பார்த்தப்போ அவங்களோட கிராமத்துல அவங்களோட தெருவுல யாருமே இல்லை. ஆனா இவருக்கு மட்டும் நல்லா தெரிஞ்சிருக்குங்க, ஒரு இருட்டான இடத்துல உட்கார்ந்து யாரோ தலை தலையா அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. பார்த்தவரு இது என்னவா இருக்கும், யாரா இருக்கும் அப்படின்னு இவங்களோட அம்மாவை கூப்பிடலாமா இல்ல நம்மளே டார்ச் அடிச்சு பார்க்கலாமான்னு ஒரு யோசனை. இருந்தாலும் பரவாயில்ல அம்மாவை கூப்பிடலாம் அப்படின்னு அவங்களோட அம்மாவை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதுமே அவங்களோட அம்மாவை கூப்பிட்டுட்டு, அம்மா அங்க பாருமா யாரோ இருக்காங்க, இங்க பாருமா தலை தலையா அடிச்சிட்டு இருக்காங்க, அங்க பாருமா உனக்கு யாராவது தெரியுதாம்மா அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டா அவங்களோட அம்மாவும் வந்து நல்லாவே வெளியே வந்து பாக்குறாங்கங்க. ஆனா அவங்க அம்மாவுக்கு எதுவுமே தெரியலையா. ஆனா இவருக்கு மட்டும் நல்லா தெரிஞ்சிருக்கு அந்த இடத்துல யாரோ உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அடிச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. பார்த்தவரு இன்னும் வெட வெடத்து போயிட்டாராங்க. அப்படியே ரொம்பவே பயங்கரமான உச்ச கட்டத்துக்கு பயத்துக்கு போயிட்டாராங்க. அந்த அளவுக்கு இவர் பயந்ததே கிடையாதாம். அன்னையில இருந்துதான் பேய் நம்பிக்கையே இவருக்கு வந்து உண்மை அப்படின்றதும் நல்லாவே பயப்படவும் ஆரம்பிச்சுட்டாராங்க. பயங்கரமா பயந்துட்டாராம். அடுத்தது அம்மா அம்மா எனக்கு ஏதோ தெரியுதுமா, வாமா உள்ள போயிடலாம், வாமா உள்ள போயிடலாம் அப்படின்னு அவங்களோட அம்மாவை கையை பிடிச்சி நேரா இழுத்துக்கிட்டு உள்ளேயும் போயிட்டாராங்க. உள்ள போயிட்டு கதவெல்லாம் சாத்துனதுக்கு அப்புறமா, அம்மா நேத்து இதே மாதிரிதாம்மா பார்த்தேன், இன்னைக்கும் இதே மாதிரிதாம்மா பார்த்தேன் அப்படின்னு சொன்னதுமே அப்படியே பிரசாந்துக்கு அட்டி விழுந்துச்சாம் பாருங்க. அப்படியே சப்பு சப்புன்னு அரை ஒரு நாலு அறை விழுந்துச்சா.
ஏன்டா கண்ட கண்ட நேரத்துல தெரியுற, உனக்கு தெரிஞ்சுமே நீ இப்படிலாம் பண்ணலாமாடா அப்படின்னு பயங்கரமா திட்டிருக்காங்க. அடியும் விழுந்திருக்கு பிரசாந்துக்கு. அதுக்கப்புறமா இவங்களோட அம்மா வந்து என்ன கேக்குறாங்கன்னா, நல்லா பயந்துட்டியாடா, என்னடா ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டதும் பிரசாந்தும் என்ன சொல்றாருன்னா, நல்லாவே பயந்துட்டுமா, என் உயிரே என்கிட்ட இல்லாத மாதிரி அளவுக்கு நான் பயங்கரமா பயந்துட்டுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதும் அதுக்கு ரெண்டு திட்டிட்டு அடுத்தது இவங்களோட அம்மா வேக வேகமா போயிட்டு சாமி போட்டோட்ட இருந்து திருநீர் எடுத்து வந்து வச்சு விட்டாங்களாங்க. வச்சதுக்கு அப்புறம் ஏன்டா கண்ட கண்ட நேரத்துல தெரிஞ்சு கண்ட கண்ட பிரச்சனை இழுத்துட்டு வர போற பாரு நீ அப்படின்னு எல்லாம் அவங்க சொல்லிட்டு அவங்களும் போய் போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்துட்டாங்களாங்க. இங்க பிரசாந்தும் கொஞ்ச நேரம் செல்லெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்ரூம் போயிட்டு வந்து படுக்கலாம் அப்படின்னு எந்திரிச்சிருக்காருங்க. மணி பார்த்தீங்கன்னா பத்து மணி. அவ்வளோ நேரத்துக்கு இவர் வந்து செல்லோட வெளிச்சத்தோட உதவியோட இவங்க பாத்ரூமுக்கு போறாருங்க. போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு வெளியே கதவை ஓப்பன் பண்றாருங்க. கதவை ஓப்பன் பண்ணதுமே பிரசாந்துக்கு பயங்கரமான ஒரு ஷாக். என்னன்னா, அந்த கதவை இப்படி லேசா ஓப்பன் பண்ணதுமே இவங்களோட வாசப்படியிலேயே யாரோ உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுவும் வேற யாருமே இல்லை, முன்னாடி ரெண்டு டைம் பார்த்தார் இல்லையோ அதே உருவம் தாங்க அங்க உட்காந்துட்டு இருக்கு. அப்படியே இவருக்கு என்ன பண்றதுன்னே புரியலையாங்க. மயக்கமே வர மாதிரி ஆயிடுச்சாம். அடுத்தது ஐயோ என்னடா இது அப்படின்னு டக்குன்னு அந்த பாத்ரூம் கதவையும் சாத்திட்டாராம். கதவை சாத்துனதுமே இவர் எப்படியும் வெளியே போய் தானே ஆகணும், இவருக்கு பயம், பாத்ரூம்ல எவ்வளவு நேரம் இருக்க முடியும் அப்படின்னு. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா மறுபடியும் கதவை ஓப்பன் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா அதே உருவம் இப்போ அந்த இவர் வந்து வாசப்படியில தானே பார்த்தாரு, ஆனா இவங்களோட வீட்டோட திண்ணை மேல உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுவும் ஜாலியா காலை தொங்க போட்டுட்டு காலை ஆட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. பார்த்தவருக்கு எப்படி இருந்திருக்கும், உயிர் சத்தியமா போயிருக்கும் தாங்க நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவர் பயந்துட்டாரு. நானா இருந்தேன்னா சத்தியமா எனக்கு என்ன ஆயிருக்குன்னே என்னால சொல்ல முடியாது. உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆயிருந்துச்சுன்னா, உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா அவரு வெளியே மெது மெதுவா வரலானும் தைரியம் இருக்கு, வரக்கூடாதுன்னு தைரியம் இருக்கு. அடுத்து இவர் கையில அந்த மொபைல் இருக்கு இல்லையா, அதனால உடனே அவங்களோட அம்மா செல்லுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு அம்மா வெளியே வாமா, ப்ளீஸ்மா, வெளியே வாமா, வெளியே வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னதான்டா உன்னோட ஒரு பெரிய ரோதனையா போச்சு அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே அடுத்து அவங்களோட அம்மாவும் கதவை கதவு ஆல்ரெடி வந்து முக்கால்வாசி ஓப்பன்ல இருந்திருக்கு, கால்வாசியும் நல்லா ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு அந்த திண்ணை மேல நிக்கிறாங்க. இங்க பிரசாந்த் பாத்ரூம்குள்ள இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்காரு. என்னத்தடா பாத்ரூம்குள்ள இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்கிற, வாடா உள்ள அப்படின்னு அவங்களோட அம்மா கோவமா பேசியிருக்காங்க. ஆல்ரெடி தூக்கத்துல இருந்து கே எந்திரிச்சாவே எவ்வளவு கோவம் வரும், இவர் பாத்ரூம்ல இருந்து எட்டி பார்த்தா எப்படி இருக்கும், அந்த ஃபீல் தாங்க. அடுத்தது இவரும் போறாருங்க. போயிட்டு வாசப்படியில ஏறும்போது பாத்தீங்கன்னா அந்த உருவமானது அப்படியே அந்த இடத்துல இருந்து உட்கார்ந்தது மெதுவா எழுந்து வெளியே போற மாதிரி போயிருக்குங்க. இதையும் இவர் வாசப்படியில ஏறுறாரு, அந்த உருவம் கீழே இறங்குற மாதிரி. ஐயோ உயிரே போயிருங்க. அந்த அளவுக்கு அவரும் பயத்தோட உள்ள வேக வேகமா குடுகுடுன்னு ஓடிட்டாராங்க. அவங்களோட அம்மாவை கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு கூட ஓடிட்டாங்க. அடுத்து அவங்களோட அம்மாவும் உள்ள வந்துட்டாங்க. என்னடா நீ கூப்பிட்டு இருந்தா நான் வெளியே வந்தேன், இவ்வளவு வேகமா ஓடி வர, என்னை இடிச்சு தள்ளிட்டு ஓடி வர அப்படின்னு அவங்களோட அம்மா சத்தம் போட்டதுக்கு அப்புறம், அம்மா அங்கதாம்மா உட்காந்துருந்துச்சு, அதே உருவம் அங்கதாம்மா உட்காந்துருந்துச்சு அப்படின்னு இந்த பிரசாந்தம் சொல்லியிருக்காரு. அடுத்து அவங்களோட அம்மாவும் என்னடா சொல்ற அப்படின்னு இவங்களோட கதவை நல்லா ஓப்பன் பண்ணி தானே வச்சிருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க.
ஆனா இவங்களோட அம்மாவுக்கு ஏதோ ஒரு மங்கலான ஒரு காத்து போன மாதிரி தாங்க இருந்திருக்கு. அதுவும் இவங்களுக்கு நல்லா ஃபீல் ஆயிருக்கு, ஏதோ மங்கலான காத்து போன மாதிரி அந்த வெளிச்சத்துல பார்த்திருக்காங்க. ஆனா இவங்களுக்கு எந்த உருவமும் தெரியல. இவங்களுக்கும் பயம். அடுத்த கதவெல்லாம் சாத்தி முடிச்சுட்டு வெளியே போகாதடா, கண்ட நேரத்துல வெளியே போகாதடா, போய் படுறா அப்படின்னு அவரை திட்டிட்டு அதுக்கப்புறம் இவங்களோட அம்மா போய் படுத்திருக்காங்க. ஆனா இவங்களுக்கு தூக்கமே வரலையாங்க. விடிய விடியவே தூங்காமலே அந்த பக்கம் இந்த பக்கம் பிறண்டு பிறண்டு படுத்துட்டு இருந்திருக்காங்க. இங்க பிரசாந்தும் அரைகுறை தூக்கத்திலேயே படுத்துட்டு இருந்திருக்காருங்க. நல்லா தூங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மணி பாத்தீங்கன்னா ரெண்டரை மணி இருக்குமாங்க. அவ்வளவு நேரத்துக்கு இந்த பிரசாந்த் அப்படின்றவருக்கு ஒரு கனவு ஒண்ணு வருது. அந்த கனவுல என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, இவரு வழக்கம் போல பைக்ல வர மாதிரி இருக்கு. பின்னாடி சீட்ல வந்து கால் ரெண்டு பக்கமும் போட்டபடி ஒரு நபர் உட்கார்ந்துட்டு வர்றாருங்க. அவரு அது வேற யாருமே இல்லை, இவரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தார் இல்லையா, ரெண்டு நாளாவே பார்த்தார் இல்லையா, அதே உருவம் தாங்க அங்க உட்கார்ந்துட்டு இருக்கு. அந்த உருவம் உட்கார்ந்துட்டு இருந்தது. இப்போ முகமெல்லாம் பார்த்தா ரொம்பவே வெடிப்பா இருக்கிற மாதிரி, ரொம்பவே பயங்கரமான ஒரு உருவமா இருக்கிற மாதிரி இருக்கு. பார்த்தாவே நல்லாவே பயப்படுற அளவுக்கு இருந்திருக்கு. ஒரு காட்டேரியை பார்த்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பயம் அந்த உருவத்தை பார்த்தது. அடுத்தது இந்த கனவை பார்த்ததுமே அவரு கனவுல இருந்து மீண்டு வந்துடலாம் வந்துடலாம்னு பாக்குறாருங்க. ஆனா இவரால கண்ணையும் திறக்க முடியல, கனவுல இருந்து மீண்டும் வர முடியல. அடுத்துக்கு அடுத்தது என்ன ஆகுதுன்னா, இவர் பைக்கை நிறுத்துறாரு. பின்னாடியே அந்த உருவமும் வர மாதிரி இருக்கு. வந்த உருவம் வாசப்படி தாண்டி உள்ள வந்து இவருக்குள்ள உள்ள போற மாதிரி போயிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துருச்சாங்க. வந்ததும் அந்த உருவம் பார்த்தா இன்னும் கொடூரமா இருந்திருக்கு. இந்த கனவை வந்ததுமே டக்குன்னு ரெண்டு பக்கமும் போர்வையில இழுத்து பிடிச்சிட்டு அவர் எந்திரிச்சு உட்கார்ந்துட்டாராங்க. கண்ணையும் அப்படியே மெது மெதுவா திறந்தும் பார்த்துட்டாரு. பார்த்தா அந்த இடத்துல அந்த ரூமே ரொம்ப மயான அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டரை மணினாவே ரொம்ப அமைதியா தான் இருக்கும். ஆனா ரொம்ப மயான அமைதியா ரொம்ப சைலண்டா இருக்கவும் அதுவே இவருக்கு பயத்தை தர ஆரம்பிச்சிருச்சாங்க. அடுத்தது இவரு பெட்ரூம்ல படுத்திருந்தா தானே நமக்கு இப்படி இருக்கு அப்படின்னு வேக வேகமா ஓடி போய் அவங்க அம்மாவோட ஹால்லயே படுத்துட்டாராங்க. அடுத்தது பையன் வந்து பக்கத்துல படுத்தா அவங்களே அவங்க அம்மாவே தூக்கம் வராம தான் பரண்டு பரண்டு படுத்துட்டு இருக்காங்க. படுத்ததுமே தெரிஞ்சிச்சு, ஏன்டா என்னடா ஆச்சு இங்க வந்து படுக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. படுடா இங்க வந்து படுறான்னு சொன்னா கூட வரமாட்டேன், இன்னைக்கு தானாவே ஓடி வர, அதுவும் இவ்வளவு நேரத்துக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்டதுமே அந்த நபர் வந்துட்டு இந்த மாதிரிதான் கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லல, எனக்கு ஏதோ பயமா இருக்கிற மாதிரி இருந்துச்சுமா அதனால வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே ரெண்டு பேரும் அவங்களோட அம்மாவுக்கும் போர்வை போத்து விட்டு அவரும் ரெண்டு பேரும் ஒரே போர்வையில படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாராங்க. அடுத்து இவங்களோட அம்மா காலையில நேரமாவே எந்திரிச்சிருக்காங்க. எழுந்து வாசலுக்கெல்லாம் சாணம் போட்டுட்டு கோலமெல்லாம் போட்டுட்டு ரிட்டர்ன் உள்ள வந்திருக்காங்க. உள்ள வந்துட்டு காஃபி எல்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்தது அன்னைக்கு நாள் சமையலுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் எந்திரிடா, ஹாலில் படுக்காதடா, எந்திரிச்சு உள்ள போய் படுறா, பெட்ரூம்ல போய் படுறா அப்படின்னா இந்த நபர் எந்திரிக்கவே இல்லையாங்க. பிரசாந்த் எந்திரிக்கவே இல்லையா, என்ன ஆச்சுன்னு இவருக்கு தெரியல, எந்திரிக்கவே மாட்டேன் அப்படின்னு அட்டம் பிடிச்சிட்டு இங்க அந்த ஹால்லயே படுத்துட்டு இருந்திருக்காரு. சரி நீ எந்திரிக்கலனாலும் பரவாயில்லடா, அந்த சோஃபா மேல ஏறி படுறா ஏறி படுறா அப்படின்னு அவங்களோட அம்மா ரொம்ப கம்பல் பண்ணதுல அவர் போயிட்டு அந்த சோஃபா மேலேயும் படுத்துட்டாராங்க. அன்னைக்கு மணி பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி வரைக்கும் அந்த சோபா மேலேயே தான் இழுத்து போத்திட்டு படுத்துட்டு இருந்திருக்காரு. நல்ல வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறமா தான் எந்திரிச்சிருக்காரு. ப்ரஷ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களோட ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு போயிருக்காரு. போனா அந்த ஃப்ரெண்டுக்குமே வந்து பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்கு. அப்படியே பயங்கரமா அந்த ஜன்னி வந்துச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வரத்துக்கான ஸ்டேஜ்ல தாங்க இருந்திருக்காரு அந்த நபர். அடுத்து என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி கிடக்குற அப்படின்னு வேக வேகமா ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு போறாங்க. அவங்களோட அம்மா, ஃப்ரெண்டோட அம்மாவும் பிரசாந்தும் சேர்ந்து தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு ஊசி மருந்தெல்லாம் போடுறாங்க. அப்பவுமே காய்ச்சல் குறையவே இல்லையாங்க. கொஞ்சமா ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் குறைஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா அவர் கண்ணை திறக்குவாரா திறக்குவாரான்னு பார்த்தா அதுக்கப்புறமுமே திறக்கலையாங்க. இப்படியே அவங்களோட ஹாஸ்பிட்டல்லையே மூணு நாள் பெட்ல சேர்த்திருக்காங்க. மூணு நாளுக்கு அப்புறமா தான் ஓரளவுக்கு காய்ச்சல் குறைய ஆரம்பிச்சிச்சு. ஆனா லேசா உடம்புல வந்து காய்ச்சல் இருந்துட்டே தான் இருந்திருக்கு. சரி ஓகே அப்படின்னு வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கஞ்சி ஜூஸு இந்த மாதிரி தான் குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அடுத்து இந்த நபர் வந்துட்டு மாத்திரை மருந்தெல்லாம் போடணும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி அப்பப்பா அப்பப்பா அவங்களோட அம்மா ஏதாவது கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனா ஒண்ணுமே சாப்பிடவே முடியலையாங்க. பயங்கரமா வாந்தி வாந்தியா வருது. இந்த வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து அவருக்கு தொண்டையெல்லாம் புண்ணாகி ரத்தமா வாந்தி வரவும் ஆரம்பிச்சிச்சாங்க. இந்த அளவுக்கு மோசமாயிட்டானே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு அவங்களோட அம்மாவுக்கும் ஒண்ணும் புரியல, பிரசாந்துக்கும் ஒண்ணும் புரியல, என்ன ஆச்சுன்னே தெரியாம இவன் குழம்பி போய் இருக்கும்போது ஒரு நாள் இந்த பிரசாந்த் மட்டும் அவங்களோட ஃப்ரெண்டை வந்து பார்த்துட்டு அப்படியே அமைதியா உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த நபரால பேச முடியாம பேசி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி தாண்டா அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த பிரசாந்துக்கு நடந்த மாதிரியான விஷயம் அவங்களோட ஃப்ரெண்டுக்கு முன்ன நடந்திருக்குங்க. என்ன ஆச்சுன்னா, இவரு யதார்த்தமா பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு வெளியே வந்தாராங்க. வெளியே வந்தவர் இவங்களோட வீட்டுக்கு பின்னாடி தான் பாத்ரூம் இருக்கான். இப்படி வீட்டை சுத்திக்கிட்டு அந்த சந்து வழியா பாத்ரூம் போயிட்டு மறுபடியும் அந்த சந்து வழியா வரும்போது இவர் முதல் நாள் பார்த்தார் இல்லையா, அதே மாதிரி ஒரு உருவம், வே-, சட்டை லுங்கி வேட்டி கட்டிக்கிட்டு தலை தலையா அடிச்சுக்கிட்டே நடந்து வருதாங்க. அதுவும் என்ன சொல்லுதுன்னா, என்னை இப்படி காப்பாத்தாம விட்டுட்டீங்களே, நான் அவசரப்பட்டுட்டேனே, நான் இப்படி செத்து போயிட்டேனே, என்னை காப்பாத்துங்களேன், என்னை இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு பேசிக்கிட்டே தலை தலையா அடிச்சுட்டு வர மாதிரி பார்த்திருக்காரு. பார்த்தவரு இவராவது அமைதியா இருந்துட்டாராங்க. ஆனா அந்த நபர் ஃப்ரெண்ட் என்ன பண்ணிட்டாருன்னா, பயங்கரமா சத்தம் போட்டு கத்து கத்துன்னு கத்திட்டாராங்க. கத்துனதுமே அந்த இடத்துல யாருக்குமே கேட்கலையாம். ஆனா அந்த உருவமானது அப்படியே மெதுவா திரும்பி பார்த்திருக்கு. பார்த்ததுமே இவருக்கு அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே நெருப்புல வெந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சூடாயிருச்சாங்க. அதே இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டாராம். அதுக்கு அப்ப அப்புறம்ல இருந்துதான் இவருக்கு இந்த மாதிரி பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்கு. இந்த விஷயத்த பிரசாந்த் கிட்ட சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே, டேய் இந்த அடைப்பு இருக்குன்னு சொன்னாங்கல்ல, நம்ம தாண்டா கேட்காம விட்டுட்டோம், ஏன்டா அந்த மாதிரி தப்பு பண்ணணும்னு இப்பதான்டா நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்டா, சாரிடா, என்னை மன்னிச்சுக்கடா அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்கறாங்க. அந்த ஃப்ரெண்டுமே வந்துட்டு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த விஷயத்த போயிட்டு நேரா ஃப்ரெண்டோட அம்மாட்ட சொல்லிட்டாங்க. சொன்னதுமே பிரசாந்துக்கு நடந்ததை வந்து அவங்கள்ட்ட சொல்லலைங்க, ஃப்ரெண்டுக்கு நடந்ததை மட்டும் சொல்லியிருக்காங்க. சொன்னதும் அப்படியே அவங்களோட அம்மா அப்படி பயங்கரமா கத்து கத்துன்னு கத்திருக்காங்க, கதர் கதர்னு கத்திருக்காங்க. பையனுக்கு அதனாலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, பயந்துட்டான் அப்படின்னு. அடுத்தது உடனே இந்த பிரசாந்தோட ஃப்ரெண்டு வந்து காய்ச்சலோட தானே இருக்காரு, பரவாயில்ல அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு ஒரு பள்ளிவாசல்ல மந்திரிச்சு தாயத்தெல்லாம் கட்டிட்டு வந்துட்டாங்க. கட்டிட்டு வந்துமே வந்து லேசான காய்ச்சல் அப்பப்போ அப்பப்போ இருந்துட்டே தான் இருந்திருக்கு. பரவாயில்ல அப்படின்னு மறுபடியும் பள்ளிவாசலுக்கு போயிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பள்ளிவாசலுக்கு போயிட்டு அவருக்கு ஓதிட்டு கயிறெல்லாம் மாத்தி மாத்தி கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இவருக்கு சரியாகவும் ஆயிடுச்சு. ஒரு டைம் வந்து தர்காவுக்கு போங்க அப்படின்னும் அந்த பள்ளிவாசல்ல உள்ளவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிரசாந்தோட அந்த ஃப்ரெண்டோட வீட்டுல போயிட்டு தர்காவுக்குலாம் போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லா நைட்டு அங்கே ஸ்டே பண்ணி அதுக்கப்புறம் தாயத்து கட்டிட்டு வந்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து கியூர் ஆயிடுச்சு. இங்க பிரசாந்துக்குமே பாத்தீங்கன்னா அப்பப்போ அப்பப்போ அந்த கெட்ட கனவு வரதும் அந்த உருவத்தை நைட் நேரத்தில் தனியா இருக்கும்போது பாக்குற மாதிரியான அந்த ஃபீலும், கூடவே பிரசாந்தோட வீட்டுக்கு பக்கத்துல அந்த உருவம் நிக்கிற மாதிரியும் அழுகிற மாதிரியான அந்த ஃபீல் வந்துட்டே தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பிரசாந்த் அப்படின்றவருக்கும் ரொம்பவே உடம்பெல்லாம் அப்படியே மெலிஞ்சிட்டு போற மாதிரி போயிருக்குங்க. ஆனா ஆள் வந்து நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாரு. ஆனா உடம்பு மட்டும் இழைச்சிட்டே போகுது. கூடவே முகத்துல அங்கங்க அங்கங்க வந்து அப்படியே சூடு பட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கருப்பு கருப்பா வர ஆரம்பிச்சிச்சாங்க. அந்த இடமே ஃபுல்லா அழுகி போன மாதிரி ஆக ஆரம்பிச்சிச்சான். இப்படியே இருக்கிறத பார்த்துட்டு இவங்களும் ஆயில்மெண்ட் எல்லாம் போடுறாங்க. அது வந்து சரியே ஆகலையா, உடம்பும் ஆளு ரொம்ப இழைச்சிட்டே போறாரு. கூடவே இவருக்கு கொஞ்ச நாள்ல பயங்கரமான காய்ச்சலும் வர ஆரம்பிச்சிச்சு. எப்படியும் ஒரு நாலு நாள் அந்த புண்ணு வந்ததுக்கு அப்புறம் நாலு நாள்ல காய்ச்சல் வந்துருச்சாங்க. காய்ச்சல் வந்ததுமே இவருக்கும் பயம் எடுத்துருச்சு, நமக்கும் ஏதோ ஆகிருமோ அப்படின்னு. அடுத்தது இவரை வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு போறாங்க. அப்பவுமே இவருக்கு வந்து காய்ச்சல் குறையவே இல்லையா. ஆனா ஃப்ரெண்டுக்கு வந்து காய்ச்சல்லாம் குறைஞ்சு நல்லாயிட்டாரு. ஆனா இவருக்கு காய்ச்சல் குறையவே மாட்டேங்குதாங்க. அதே டெம்பரேச்சர்லயே தான் இருந்துட்டு இருக்கு. இப்படியே காய்ச்சல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பிளட் செல் எல்லாம் இறந்து போயிடும், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு ஹாஸ்பிட்டல்லையும் சொல்லியிருக்காங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாமலே இருந்திருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இவங்களை வந்து பெட்ல சேர்க்காம டெய்லி வந்து ட்ரிப்ஸ் போட்டுட்டு போற மாதிரியான அந்த இதுலதான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்திருக்காங்க இங்க பிரசாந்துக்கு. அடுத்து பிரசாந்த் என்ன சொல்றாருன்னா, அம்மா நான் பயந்ததுனால கூட அப்படி இருக்குமா, வாமா நம்ம ஒரு தடவை பள்ளிவாசலுக்கு போயிட்டு வந்துடலாம், வாமா வாமா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. சரி ஓகே பையனே கூப்பிடுறானே நம்ம போனா என்ன அப்படின்ட்டு அவங்களோட அம்மாவும் கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போனதுமே அங்க போயிட்டு ஓதி பார்த்துருக்காங்க. அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி ஓதி விடுவாங்கங்க. அது மாதிரி பண்ணியிருக்காங்க. பண்ணுனதுமே தாய்த்து எதுவுமே கட்டலையாங்க. ஆனா இவர் மட்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீ வந்து தர்காவுக்கு கிளம்பிரு, இல்ல அப்படின்னா கண்டிப்பா உன் பையனை வந்து காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு ரொம்பவே இவர் வந்து உடம்பு சரியில்லாம இருக்கார் இல்லையோ, அங்கே இங்கேயும் டிராவல் பண்ண முடியாது, என்ன இப்படி வேற சொல்லிட்டாரு அப்படின்னு இவங்களோட அம்மாவுக்கு ஒரு பக்கம் பயம். ஆனா பிரசாந்த் என்ன சொல்றாருன்னா, வாமா நம்ம போயிடலாம், வாமா போயிடலாம் அப்படின்னு இவங்களோட அப்பாவை பைக் ஓட்ட சொல்லி இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தர்காவுக்கு போறாங்களாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் நைட் எல்லாம் அங்க பூஜை பண்ணியிருக்காங்க. சரியா வியாழக்கிழமை அன்னைக்கு போயிருக்காங்க. நைட் எல்லாம் ஃபுல்லா பூஜை பண்ணியிருக்காங்க. பூஜை பண்ணதுக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை காலையில விடியுது. விடிஞ்சதுக்கு அப்புறமா விடிய விடிய விடியவேங்க நல்லா விடியல விடிய விடியவே அங்க ஒரு மரம் மாதிரி ஒண்ணு இருக்காங்க. அதை வந்து சுத்தி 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 வர சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு யாரோட சப்போர்ட்டும் இல்லாம தானா சுத்தி வரணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மரத்தை சுத்தி வரும்போது அப்படி ஏதாவது ஆன்மாக்கள் உள்ள இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த மரத்தை சுத்த முடியாது. அதே மாதிரிதாங்க பிரசாந்துக்குமே வந்து சுத்தவே முடியலங்க. ஒரு சுத்து முழுசா சுத்திட்டாராம். ஆனா ரெண்டாவது சுத்து பாதி சுத்திட்டு இருக்கும் போதே இவருக்கு தலை சுத்தி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. இவர் கீழே விழுந்ததுமே அவங்களோட அப்பா அம்மா சுத்தி நின்னுட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஓடி போயிட்டு ஐயோ அப்படின்னு பதறி போய் பக்கத்துல போனா அங்க உள்ள பாய்ங்கெல்லாம் சேர்த்து தொடாதீங்க, அவனை வந்து நீங்க தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க சொல்றீங்க, என் பையன் கீழே விழுந்து கிடக்குறான், நாங்க தொடாம என்ன பண்றது அப்படின்னு அவங்களோட அப்பா அம்மா கேட்டாங்களாங்க. ஆனா அங்க உள்ளவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க தொடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு பேர் சேர்ந்து அந்த பிரசாந்தை வந்து ரூம்குள்ள தூக்கிட்டு போயிட்டாங்களாங்க. ரூம்குள்ள தூக்கிட்டு போனதுக்கு அப்புறமா பெஜ்ரா பெரிய ஹஜரத் வந்திருக்காங்க. வந்துட்டு அந்த ரூம்குள்ள பூந்துட்டு வராங்க. அங்க உள்ள போயிட்டு அந்த பூஜைகள் எல்லாம் பண்ணிருக்காங்க. மந்திரங்கள்லாம் சொல்லி அந்த ஆன்மாவை விரட்டி விட்டுருப்பாங்களா இல்ல என்ன பண்ணாங்கன்னு தெரியலங்க அவங்களோட அம்மாவுக்கு. அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே வெளியே தான் நின்றுட்டு இருந்திருக்காங்க. அடுத்து இவங்கள ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சுதான் அந்த ரூம்குள்ள கூப்பிட்டாங்களாங்க. கூப்பிட்டதுமே இவங்களும் பதறி அடிச்சுட்டு உள்ள ஓடி போய் பார்த்தா அப்பவும் பிரசாந்த் வந்து மயக்கத்திலே தாங்க இருந்திருக்காரு. என்னங்க ஆச்சு, என் பையன் இப்பவும் வரைக்கும் மயக்கத்திலே தான் இருக்கான், அவனுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, காய்ச்சலா இருக்கான், இப்படி என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டதுமே அங்க உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த உடம்புல இருந்த அந்த ஆன்மாவை வந்து விலக்கி விட்டாச்சுமா, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்க பையனை வெளியே தூக்கிட்டு போங்க, இன்னைக்கு நைட்டு வரைக்கும் இங்கே இருங்க, நாளைக்கு காலையில நீங்க வந்து கிளம்பிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு அதுக்கப்புறம் பிரசாந்தை வெளியே தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்துட்டு அங்கேயே அந்த பல் பெரிய தர்காங்க, அந்த தர்காக்குள்ளேயே ஒரு ஓரத்துல போட்டிருக்காங்க. அடுத்து மயக்கம் தெளியத்துக்கு தண்ணி எல்லாம் தெளிச்சு தண்ணி எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா வந்து பிரசாந்த் வந்து ஓரளவுக்கு கியூர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அங்கேயே தானே இருக்கும். சாப்பாடெல்லாம் கொடுத்து பிரவீனை ஓரளவுக்கு ஆசுவாசப்படுத்தி ஓரளவுக்கு அப்படியே அவரே தனியா நடக்கிற அளவுக்கு வச்சிருந்தாங்க. அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஹஜ்ரத்துக்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க கிளம்புறாங்க. கிளம்பும் போது என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்த வண்டிக்கு கொஞ்சம் தீர்த்தமும் கூடவே இவங்களோட வீட்டுல வந்து தெளிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரியான ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது அதெல்லாமே எடுத்துட்டு வந்து வண்டியில எல்லாம் தெளிச்சு முடிச்சுட்டு அடுத்து வீட்டுக்கும் போறாங்க. வீட்டுக்கு போயிட்டும் அவர் கொடுத்த அந்த தண்ணி மாதிரியான பொருளை வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டுருக்காங்க. தெளிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த பிர- பிரசாந்த் இருக்கார் இல்லையா, அவருக்கும் உடம்பு சரியில்லாம இருக்கு இல்லையா, அவங்க ரூமு பெட்டு எல்லாத்தையுமே தெளிச்சு விட்டுட்டு அவருக்கு வந்து முகம் கழுவுற அளவுக்கு கொஞ்சம் அதுக்குள்ளேயே பச்சை தண்ணி கலந்து முகத்தையும் கழுவிட்டுருக்காங்க. கழுவுனதுக்கு அப்புறமா இவரோட முகமும் கொஞ்சம் அப்படியே அப்படியே அந்த அழுகி போன மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆறவும் ஆரம்பிச்சிச்சாங்க. அடுத்து இங்க பிர பிரசாந்த் இருக்கார் இல்லையா, அவருக்கும் ஓரளவுக்கு உடம்பெல்லாம் ரெடியாக ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப நார்மலா ஆக ஆரம்பிச்சிட்டாரு. நல்லபடியா பழைய பிரசாந்தா மாறுறதுக்கே ஆறு மாசம் ஆயிடுச்சாங்க. அதுக்கப்புறமா தான் இவர் ஓரளவுக்கு கியூர் ஆக ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது இந்த முகத்துல இருந்த அந்த புண்ணுங்க அந்த இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆக ஆரம்பிச்சிச்சா, நார்மல் ஆயிட்டாராம். இந்த நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அவங்களோட ஃப்ரெண்டுகிட்டையும் சொல்லியிருக்காரு. சொன்னதுமே, டேய் நம்ம இந்த ஊர்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர்டா, நம்ம வேற ஊருக்கு போயிடலாம்டா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்குள்ள அந்த அடைப்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டாங்களா. அதுக்கப்புறம் அந்த ஆன்மாவால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வீட்டுல எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் இங்கே நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா வேற ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம வந்து பேய் அந்த இது அதெல்லாம் இருக்கு இல்லை அப்படின்ற ஆராய்ச்சியில விட்டுட்டு நம்ம வேலைக்கு போயிடலாம்டா அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதே போல ஆத்தூர்ல இருந்து இவங்களும் ஒரு ஓரளவுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் வேலைக்கெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இவங்களுக்கு கோயம்புத்தூர்ல ஒரு வேலையும் கிடைச்சிருக்கு. ரெண்டு பேருமே வேற வேற கம்பெனி, ஆனா ஒரே ரூம். இந்த மாதிரி தங்கி அவங்களும் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கூட ஊர்ல யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அங்க நாங்க வந்து மூணு மாசம் வரைக்கும் ஊருக்கு போறதே இல்லை சிஸ்டர். ஆனா வந்து நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு மாசம் அப்படின்னா ஒரு நாலு நாளைக்கு நாங்க ஊர்ல போய் இருந்துட்டு வருவோம். ஆனா இறந்துட்டாங்க அப்படின்னாவே எப்படி நாங்க ஒரு மூணு மாசத்துக்கு போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை பிரசாந்த் அப்படின்றவங்க தான் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு எனக்கு நடந்ததுக்கு அப்புறமா தான் நான் பேய் இருக்கு அப்படின்றத அனுபவத்தை நான் உணர்ந்தேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பிரசாந்த் உயிர் பொழைச்சதே பெருசு அப்படின்றதுனால அவர் மறுபடியும் அந்த மாதிரியான விபரீதத்துல ஈடுபடாம இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். ஓகே நண்பர்களே, இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கூடவே லைக் பண்ணுங்க, ஹைப் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு யாருக்காவது இந்த மாதிரியான பேய் அனுபவங்கள், ரொம்பவே திகிலான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அது நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்க வாய்ஸ் நோட்டை சென்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான திகிலான அனுபவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா, பாய்.